Three, two, one.
Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டு ஐயோ இங்கே பாருங்க, எதுக்குள்ள போட்டு மிதி மிதி மிதிக்க மாட்டிக்கிட்டியா பங்கு? எப்படி எந்திரிப்ப? எப்படா எந்திரிப்ப? இடுக்குல மாட்டிக்கிட்டியே. எந்திரி எந்திரி எந்திரி. சாண்டலுக்கும் கோல்டுக்கும் தான்ப்பா எப்ப பார்த்தாலும் சண்டை நடக்குது. நம்ம பட்டர்ஃப்ளை அந்த மாதிரி இல்லை, குட் கேர்லா போயிட்டா. அவங்க அம்மா கிட்ட மட்டும்தான் சண்டைக்கு நிப்பா. இங்க பாருங்க, இவங்க வந்து அலீனா அல்ஃபா மாதிரி அடிச்சுக்கிட்டு விழுவுறது. வரா பாரு, வரா, வா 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 வா, ஒன்னும் சொல்லல, வா பட்டர்ஃப்ளை போயிட்டா. ஐயோ மாட்டிக்கிட்டான்ப்பா இடுக்குல, அவனால எந்திரிக்க முடியல. எந்திரி வெளியே வா சாண்டல், உன்னால முடியும். சாண்டல் ஐயோ உன்னால முடியும், எந்திரி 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 எந்திரி. நீ ஏன் உள்ள உட்காந்து பாக்குற? உன்னையும் சொல்லல, நீ எந்திரிச்சு வெளியே வா, வெளியே. ஆ வந்துட்டான்டா நம்ம பயப்புள்ள சிங்க குட்டி தரை இறங்கிடுச்சு. அங்க என்னடா போய் முட்டிக்கிட்டு நிக்கிறீங்க? இங்க உம்மா பாக்குறான் வேற, கேமரா வேற பாத்துக்கிறான். ஆஹா நம்ம வீடியோ எடுக்கிறாங்களா? நம்ம கொஞ்சம் கியூட்டா சண்டை போடுவான்டா. கியூட்டா போடு, கியூட்டா போடு. மூஞ்ச காமி, உன் ஃபேஸ காமி இந்த பக்கம். ஆ அப்படித்தான் காமி. டேய் நவர்றா, ஏ கொஞ்சம் நவுத்துக்கடா, அவன் மூச்சு காமிக்கிறான்டா, நவர்றா. அவனும் அந்த மாதிரி படுத்து காமிக்கணுமாடா. உன்னைய மட்டும் காமிச்சேன்ல, அவனையும் காமிக்கணுமா? அவனும் படுத்துக்கிறான் அந்த மாதிரி. நவுந்துக்கடா, இல்லை நவரு, அவனையும் கொஞ்சம் பார்க்காம பாத்தீங்களாப்பா. இவனையும் ஏ பின்னாடி வந்து உட்காந்துடாத. ம் நானும் மாட்டிக்கிட்டேன், என்னைய காப்பாத்துங்க. இவனும் மாட்டிக்கிட்டானாப்பா, கோல்டு மாட்டிக்கிச்சுப்பா. பாத்துக்கோங்க, கோல்டு மாட்டிக்கிச்சு. கோல்டா நீனே? கோல்டா? கோல்டு குட்டி. நீ பின்னாடி ஒருத்தவங்க எங்கதான் வர்றீங்க? முன்னாடியும் பின்னாடியும் வராங்க பாருங்க. இதை பாருங்க, நீ மட்டும் என்ன சொத்தையா? நீனு போய் மாட்டிக்க போ. மூணு பேர் மாட்டிக்கோங்க. நேத்தெல்லாம் வீடியோ எடுக்கவும் முடியலப்பா, கொஞ்சம் வேலை, அதனால எடுக்க முடியல. இன்னைக்கு தான். ஆ அடிக்குது பாத்தீங்களா? ஆ ஆ என்ன உனக்கு நல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டு இருந்தேனே, அதுக்கா? நல்ல பிள்ளை, உனக்கு விளையாடுறதுக்கு ஆள் இல்லையா? இங்கப்பா பாவம் பா, உனக்கு விளையாடுறதுக்கு ஆள் இல்லையா? சக்கு சக்கு சக்குன்னு அடிக்குது. அடி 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 அடி. விளையாடுறதுக்கு ஆள் இல்லையாம்மா உனக்கு? நான் அம்மா இருக்கேன்டி தங்கம். பயப்படுறியா? பயப்படுறியா நீனு? அழகா கை கொடுக்குறாளே. கிடு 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 கிடு. ஆ அப்படிதான். அச்சு ஐ ஐ ஐ செகண்ட்ஸ் குடுறா தங்கம், செகண்ட்ஸ் குடு. அந்த கை அந்த கை அந்த கை அந்த கை குடு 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 குடு. என்னை குடுறா. இதெல்லாம் நம்ம கிட்ட சேட்டை பிடிச்ச சேகருங்க. இதெல்லாம் வந்து ரெண்டாவது Sekar, part two, Sekar part two போடுங்கடா. இது என்ன கீழே படுத்துக்கிட்டே இருக்கிறியே கவலை கட்டாயா, மஜவா இருக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆஹா பஞ்சு மிட்டாயா. நல்ல பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்காங்க. C C C. இது ஆரஞ்சு மிட்டாய், இது வந்து வெள்ளை பஞ்சு மிட்டாய், இது ஆரஞ்சு பஞ்சு மிட்டாய். என்னடா இது டான்ஸு, செம்ம டான்ஸா இருக்குது. ஐயோ அம்மா, ஐயோ நான் சமைக்கிறேனே, நேரம் ஓடுதே.
நான் சமைக்க வேணாமா? உங்களுக்கு மம்மு வேணாமா? உங்க மம்மி பாவம் இல்ல, உங்க அம்மாட்ட பால் குடிச்சுக்கிறீங்க, உங்க அம்மாக்கு சாப்பாடு வேணாம். அடிக்கிற. ஏய் போகுதுடா போகுதுடா, ஓடுற ஓடுற ஓடுற. பைப்புல தண்ணி வந்துருச்சு, ஓடிடுங்க. ஓடுறா ஓடுறா ஓடுறா. தண்ணியில தண்ணியில போய் நிக்கிறியா? தண்ணியில நிக்கிறியா? அச்சோ மாட்டிக்கிட்டான்டா பங்கு. ஓடுற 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 உள்ள ஓடுறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி இவங்க வீடியோஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Okay, bye, thanks for வாட்சிங்.